ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் எல்லையற்ற முன்னேற்றம் என்ற தலைப்பில் தந்தை வகுப்பெடுக்கிறார். என்னவென்று பார்ப்போம். பாருங்கள், தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்து கொண்டே எல்லையற்ற முன்னேற்றம் அடையுங்கள். எவ்வளவு நன்றாக எல்லையற்ற படிப்பை படிக்கிறீர்களோ அவ்வளவு முன்னேற்றம் அடையலாம். பாருங்கள், கேள்வி கேட்கிறார், குழந்தைகளாக நீங்கள் எல்லையற்ற படிப்பை படித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். இதில் எல்லாவற்றையும் விட உயர்ந்த கடினமான பாடம் எது? பதில், இந்த படிப்பில் சகோதரன் சகோதரன் என்ற பார்வை உறுதியாக்கிக் கொள்வதே எல்லாவற்றையும் விட உயர்ந்த பாடம். பாபா ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்துள்ளார். அந்த கண்ணினால் ஆத்மா சகோதரன், ஆத்மா சகோதரன் என பாருங்கள். கண்கள் சிறிது கூட ஏமாற்றக்கூடாது. எந்த தேகதாரியின் பெயர் உருவத்திலும் புத்தி போகக்கூடாது. புத்தியில் சிறிது கூட விகாரங்களை, சீச்சி எண்ணங்களை கொண்டு வரக்கூடாது. இதுதான் கடினமான முயற்சி, உழைப்பு. இந்த பாடத்தில் தேர்ச்சி அடைய கூடியவர்களே உலகத்தின் அதிபதி ஆவார்கள். பாருங்கள், ஒவ்வொரு விஷயமும் எல்லைக்குட்பட்டதாகவும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கிறது. எவ்வளவு காலம் நீங்கள் எல்லைக்குட்பட்டவராக இருந்தீர்கள், இப்போது எல்லைக்கப்பால் இருக்கிறீர்கள். உங்களுடைய படிப்பு எல்லையற்றது. எல்லையற்ற ராஜ்யத்தை அடைவதற்கான படிப்பு. இதைவிட பெரிய படிப்பு வேறு எதுவுமே கிடையாது. யார் படிப்பு கற்றுத்தருகிறார்? எல்லையற்ற தந்தை பகவான். சரீர நிர்வாகத்திற்காக அனைத்தையும் செய்ய வேண்டும். பிறகு தனது முன்னேற்றத்திற்காகவும் கொஞ்சம் செய்ய வேண்டும். நிறைய பேர் வேலை செய்தாலும் முன்னேறுவதற்காக படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அங்கே எல்லைக்குட்பட்ட முன்னேற்றம் இருக்கிறது. இங்கே எல்லையற்ற தந்தையிடம் எல்லையற்ற முன்னேற்றம் இருக்கிறது. எல்லைக்குட்பட்ட மற்றும் எல்லையற்ற இரண்டிலும் முன்னேறுங்கள் பாபா கூறுகிறார். இப்போது நாம் எல்லையற்ற உண்மையான வருமானத்தை அடைய வேண்டும் என்று புத்தியால் புரிந்து கொள்கிறீர்கள். இங்கே அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போகிறது. நீங்கள் எவ்வளவு எல்லையற்ற வருமானத்தில் தீவிரம் செலுத்துகின்றீர்களோ அவ்வளவு எல்லைக்குட்பட்ட வருமானத்தின் விஷயங்கள் மறந்து போகும். இப்போது அழிய போகிறது என அனைவரும் புரிந்து கொள்வார்கள். விநாசம் அருகாமையில் வர வர பகவானை தேடுவார்கள். விநாசம் நடக்கிறது என்றால் நிச்சயம் ஸ்தாபனை செய்பவர்களும் இருப்பார்கள். உலகத்தில் இருப்பவர்கள் எதையும் அறியவில்லை. பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகளாகிய நீங்கள் கூட வரிசை கிரமத்தில் படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் விடுதியில் வசிக்கிறார்கள், அது போலத்தான். ஆகவே எல்லையற்றதில் முன்னேற்றம் அடையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞானத்தின் மூன்றாவது கண் பற்றி தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகிய முழு உலகிற்கும் அதிபதி ஆகிறீர்கள். வேலைக்காரர்களோ இங்கும் ராஜாக்களிடம் இருக்கிறார்கள். இளவரசர்களின் சபா கூடும்போது தங்களுக்குள் சந்திக்கிறார்கள் என்றால் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடங்கள் போன்றவற்றை அணிந்திருக்கிறார்கள். அதிலும் கூட வரிசை கிரமத்தில் பெரிய அழகான சபை இருக்கிறது. அதில் ராணிகள் அமர்வதில்லை, அவர்கள் திரைக்கு பின்னால் இருக்கிறார்கள். இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா தான் புரிய வைக்கிறார். அவரைத்தான் நீங்கள் உயிர் தானம் அளிக்கக்கூடிய பிராணதாத்தா என்கிறீர்கள். அடிக்கடி சரீரத்தை விடுவதிலிருந்து காப்பாற்றுகின்றார். அங்கே மரணத்தை பற்றிய கவலை இருப்பதில்லை. இங்கே எவ்வளவு கவலை இருக்கிறது. கொஞ்சம் ஏதாவது ஆகிவிட்டால் எங்கே இறந்து விடுவோமோ என்று மருத்துவரை அழைக்கிறார்கள். அங்கே பயத்தின் விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் காலனை வெற்றி அடைகிறீர்கள் எனில் எவ்வளவு போதை இருக்க வேண்டும். படிக்க வைக்கக்கூடியவரை நினைத்தாலே நினைவு யாத்திரை ஆகிவிடுகிறது. அப்பா டீச்சர் சத்குருவை நினைத்தாலும் புத்தியில் விகார எண்ணங்கள் வராதிருக்கும். எப்பொழுது சகோதரன் சகோதரன் என உணர்கின்றீர்களோ அப்போது அது நடக்கும். சகோதரன் சகோதரி என்று உணர்வதால் கூட சீச்சி ஆகிவிடுகின்றனர். எல்லாவற்றையும் விட அதிகமாக ஏமாற்றுவது இந்த கண்கள்தான். ஆகையால் தான் பாபா மூன்றாவது கண்ணை கொடுத்திருக்கின்றார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து சகோதரன் சகோதரன் என்று பாருங்கள். இதற்குத்தான் ஞானத்தின் மூன்றாவது கண் என்று பெயர். சகோதரன் சகோதரி தோல்வி அடைவதால் மற்றொரு வழி கண்டுபிடிக்கப்படுகிறது. தன்னை சகோதரன் சகோதரன் என உணருங்கள். மிகவும் கடின முயற்சி கூட இருக்கிறது. உயர்ந்த பாடம். நீங்கள் யாருடைய பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதாகும். மிகவும் பெரிய தேர்வாகும். உலகிற்கு அதிபதியாக வேண்டும். ஆகவே குழந்தைகள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 26/4/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம்.
இனிமையான குழந்தைகளே, சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்து கொண்டே எல்லையற்ற முன்னேற்றம் அடையுங்கள். எவ்வளவு நன்றாக எல்லையற்ற படிப்பை படிக்கின்றீர்களோ அவ்வளவு முன்னேற்றம் அடையலாம். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்ற படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் எல்லாவற்றையும் விட உயர்ந்த கடினமான பாடம் எது? பதில்: இந்த படிப்பில் சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை உறுதியாக்கிக் கொள்வதே எல்லாவற்றையும் விட உயர்ந்த பாடம். பாபா ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்துள்ளார். அந்த கண்ணினால் ஆத்மா சகோதரன் சகோதரன் என பாருங்கள். கண்கள் சிறிது கூட ஏமாற்றக்கூடாது. எந்த தேகதாரியின் பெயர் உருவத்திலும் புத்தி போகக்கூடாது. புத்தியில் சிறிது கூட விகாரங்களின் சீச்சி எண்ணங்கள் வரக்கூடாது. இதுதான் கடினமான முயற்சி, உழைப்பு. இந்த பாடத்தில் தேர்ச்சி அடையக்கூடியவர்களே உலகத்திற்கு அதிபதி ஆவார்கள். ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற குழந்தைகளுக்கு நன்றாக புரிய வைக்கிறார். ஒவ்வொரு விஷயமும் எல்லைக்குட்பட்டதாகவும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கிறது. எவ்வளவு காலம் நீங்கள் எல்லைக்குள் இருந்தீர்கள், இப்போது எல்லைக்கு அப்பால் இருக்கிறீர்கள். உங்களுடைய படிப்பு எல்லையற்றது. இந்த படிப்பை கற்றுத்தருபவரும் எல்லையற்ற தந்தைதான். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்போது எல்லையற்ற தந்தையிடம் ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லையற்ற தந்தை அனைவருக்கும் எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்கிறார். எல்லைக்குட்பட்ட தந்தை எல்லைக்குட்பட்ட ஆஸ்தியை கொடுக்கின்றார். அதுவும் ஆண் குழந்தைகளுக்கு தான் ஆஸ்தி கிடைக்கிறது. இங்கே பெண் குழந்தை மற்றும் ஆண் குழந்தை இருவருக்குமே ஆஸ்தி கிடைக்கிறது. இந்த பழைய உலகம் முடிய போகிறது, புது உலகம் ஆரம்பிக்கப் போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். நேற்று உலகத்திற்கு அதிகாரியாக இருந்தீர்கள், இப்போது மீண்டும் உலகிற்கு அதிபதி ஆவதற்காக வந்துள்ளீர்கள் என பாபா கூறுகிறார். பாபா யாரும் நம்மிடம் இருந்து பறிக்க முடியாத அளவிற்கு நம்மை அதிபதி ஆக்குகின்றார் என்ற பாடல் கூட இருக்கிறது. பாருங்கள், நன்றாக இவைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என லௌகிக தந்தை குழந்தைகளுக்கு கூறுகிறார், தன்னுடைய செல்வத்தை எல்லாம் கொடுத்துவிட்டு. அதுபோல இந்த நீங்கள் கூட, இந்த எல்லையற்ற தந்தை கூட உங்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தியை கொடுக்கின்றார். அதனால் நிச்சயம் தூய்மையாக மாற்றி விஸ்வத்திற்கு அதிபதியாக்குகிறேன் என்று கூறுகிறார். பாபா எவ்வளவு யுக்தியோடு உங்களுக்கு புரிய வைக்கிறார் என்று பாருங்கள். மேலும் தந்தை கூறுகிறார், மூன்றாவது கண் கொடுத்திருக்கிறேன், அதன் மூலம் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து சகோதரன் சகோதரன் என்று பாருங்கள். இதற்குத்தான் ஞானத்தின் மூன்றாவது கண் என்று பெயர் என்று கூறுகின்றார். இன்றைய முரளியில் நிறைய அதையே தான் கூறிக்கொண்டிருக்கிறார். நல்ல நல்ல குழந்தைகள், பெண் குழந்தைகள் கூட விவாகரத்து செய்துவிட்டு பாபாவிடம் போய்விடுகிறார்கள். அதிசயமான விளையாட்டாக இருக்கிறது. மாயா எதைத்தான் செய்வதில்லை. மாயா கூட மிகவும் கடுமையானது என்று பாபா கூறுகின்றார். குழந்தைகளுக்கு எவ்வளவு சொல்லியிருக்கிறேன், எவ்வளவு சொல்வேன். முக்கியமான விஷயம் தந்தையை பற்றி தான். அதிகாலையில் எழுந்து தந்தையை நினையுங்கள் என முஸ்லிம்கள் கூட கூறுகிறார்கள். அந்த நேரம் தூங்கக்கூடியது இல்லை. இந்த வழியினால்தான் விக்கர்மம் விநாசம் ஆகின்றது. வேறு எந்த வழியும் இல்லை. பாபா குழந்தைகளிடம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறார். ஒருபோதும் உங்களை விடுவதில்லை. வந்திருப்பதே உங்களை திருத்தி உடனழைத்து செல்வதற்காகத்தான். நினைவு யாத்திரையினால்தான் நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆவீர்கள். அந்த பக்கம் சேமிப்பாகிக் கொண்டே போகும். எவ்வளவு நினைக்கிறீர்கள், எவ்வளவு சேவை செய்கிறீர்கள் என உங்களுடைய கணக்கை பாருங்கள். மேலும் வரதானம், சதா லேசானவர்களாகி தந்தையின் கண்களில் கலந்து விடக்கூடிய சகஜ யோகியாக. ஸ்லோகன்: எதிர்மறையாக சிந்திக்கும் வழியை மூடிவிட்டால் வெற்றி சொரூபமாகி விடுவீர்கள். ஓம் சாந்தி.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
சத்தமில்லா ஏகாந்தம், அதனுள்ளே ஒரு சாந்தம்.
அதுதானே சாந்தி தாமம், ஆத்மாவின் பரந்தாமம். வாருங்கள் சென்றிடுவோம்
பாருங்கள் சென்றிடுவோம் புது உலகம் காண.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
கோபத்தின் எரிமலைகள் வெடித்திடும் நரகம் இது.
சாந்தியின் குளிர் அலைகள் பரவிடும் உலகம் அது.
இந்த உலகத்தில் நாம் எதை அடைந்தோம், அந்த உலகத்தை நாமும் மறந்தோம். இந்த உலகத்தில் நாம் எதை அடைந்தோம், அந்த உலகத்தை நாமும் மறந்தோம்.
மீண்டும் செல்வோம் நம் உலகம், ஆத்மா என்பது நிஜ உலகம்.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
நாலாபுறங்களிலும் துன்பத்தின் அலைகள் மிகும்.
கலியுக கடைசி இது, மோகத்தை வென்றிடுவோம்.
ஒரு சுகமான உலகம் நமக்கு இருக்கும் போது கவலைகள் எதற்கு? ஒரு சுகமான உலகம் நமக்கு இருக்கும் போது கவலைகள் எதற்கு?
ஆயத்தமாகுங்கள் வீடு செல்ல, இதுவே இறுதி நேரம் செல்ல.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
சத்தம் இல்லா ஏகாந்தம், அதனுள்ளே ஒரு சாந்தம், அதுதானே சாந்தி தாமம், ஆத்மாவின் பரந்தாமம். வாருங்கள் சென்றிடுவோம்
வாருங்கள் சென்றிடுவோம் புது உலகம் காண.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.
அலையாய் வரும் ஒளியில் அமைதி பேரமைதி, அதுவே நம் வீடு.